இருந்தாலும் இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு புதிய கமிட்டியை நிர்ணயித்திருக்கின்றார்கள் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி ஜோசப் நம்முடைய மரியாதைக்குரிய அசோக்வர்தன் செட்டி அதே போல நம்முடைய மரியாதைக்குரிய நாகநாதன் ஆகியோருடைய கொண்ட குழு நம்முடைய ஒன்றிய அரசு மாநில அரசுக்கான உரிமைகளை பற்றியும் நாம் எந்தெந்த விதங்களிலெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த பாதிப்புகளை எடுத்துக் கூறுகின்றவர்கள இந்த கமிட்டி பரிசீலிக்கும் ஏற்கனவே ராஜமன்னார் கமிட்டி பல்வேறு பரிந்துரைகளை தந்திருந்தது அதன் அடிப்படையிலே தமிழ்நாடு அரசு பல்வேறு கோரிக்கைகளை சொல்லியிருந்தாலும் கூட ஒன்றிய அரசு அதற்காக கூச்சி கமிட்டி சர்க்காரியா கமிஷன் கமிட்டி போன்றவற்றையெல்லாம் அமைத்திருந்தார்கள் ஆனால் இந்த கமிட்டிகள் அமைக்கப்பட்டனவே தவிர நம்முடைய மாநில உரிமைகள் மீட்டெடுக்கப்படவில்லை இன்றைக்கு இந்த க கல்வியிலே நம்முடைய உரிமைகள் கண்கரண்ட் லிஸ்டில் இருக்கின்ற காரணத்தாலே நம்மை அவர்கள் கன்சல்ட் செய்து அதாவது நம்மோடு கலந்தாலோசித்து செய்ய வேண்டிய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை கூட இன்றைக்கு அவர்கள் எடுக்கவில்லை கல்விக்குரிய தொகையை நாம் மும்மொழி கொள்கையை மும்மொழி திட்டத்தை அறிவு அறிமுகப்படுத்த முடியாது என்று சொன்னதுனாலே நமக்கு தர வேண்டிய தொகையை இன்றைக்கு ஒன்றிய அரசு தர மறுக்கின்றது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே ஒரு மூன்று நாலு மாதங்களுக்கான அந்த தொகை நூறு நாள் வேலைவாய்ப்பு பணியாளர்களுக்கு தரப்படாமல் இருக்கிறது இப்படி பல்வேறு வகையிலேயும் அதே போல நாம் கொடுக்கின்ற அந்த ஒன்றிய அரசுக்கான ஜிஎஸ்டியில் நம்முடைய பகிர்வு என்பது இருபத்தொம்பது பைசாவாகவே இருக்கிறது இன்றைக்கு பீகாருக்கோ உத்தரப்பிரதேசத்துக்கோ நீங்கள் ஒரு ரூபாய்க்கு அந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்கிறீர்களோ எங்களுக்கு அந்த அளவு வேண்டாம் நாங்கள் ஒரு ரூபாய் கொடுக்கிற பொழுது எங்கள் ஐம்பது பைசாவது திருப்பி தாருங்கள் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை அதை கூட இன்றைக்கு சட்டமன்றத்தில் கொடுக்கிற பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற நேரா நாகேந்திரன் இருபத்தொம்பது பைசா தருவதையே பெருமையாக சொன்னார் ஆனால் அவர் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் என்ன கொடுக்கிறோம் என்பதை அவர் சொல்ல தவறிவிட்டார் எனவே இந்த எந்தெந்த எல்லாம் நாம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம் அதிலிருந்து மீட்டெடுப்பதற்காகவும் நம்மளுடைய உரிமைகளை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த கமிட்டியை இன்றைக்கு நியமி நியமித்திருக்கிறார்கள் அதனுடைய பரிந்துரைகளுடைய அடிப்படையில் இன்றைக்கு நாம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு நம்முடைய மாநில உரிமைகளை மீட்டெடுக்க கலவைப்பட்டிருக்கின்றோம் பிரதான எதிர்க்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வழக்கம்போல வெளிநடப்பு செய்து விட்டார்கள் தமிழ்நாடு மக்களுடைய உரிமைகளிலே மாநில சுயாட்சியிலே மாநிலத்துக்கான அதிகாரங்களை நாம் பெற்றுவதிலே அவர்களுக்கு என்றைக்குமே அக்கறை இல்லை புதிய எஜமானர்களுடைய கட்டளைப்படி இன்றைக்கு அவர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள் அதற்கான பொய்யான காரணங்களை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் எல்லோருக்கும் அந்த நூற்றி பத்து விதியின் முடிந்த பிறகு பேச வாய்ப்பு தருகிறேன் என்று சட்டப்பேரவைத் தலைவர் சொன்ன பிறகும் கூட எங்கள் கோரிக்கையை நீங்கள் முதலில் கேட்க வேண்டும் அப்புறம்தான் முதலமைச்சர் தீர்மான நூத்தி பத்து விதியின் கீழ் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி சட்டம் போட்டுவிட்டு வெளிநடப்பு செய்ய வேண்டும் ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது இன்றைக்கு மாநில சுயாட்சியை மாநிலத்துடைய உரிமைகளை காப்பதற்காக தீர்மானம் கொண்டு போகிறோம் என்பது தான் தெரிந்தே இன்றைக்கு அவர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள் மறைந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இதே கோரிக்கை வலியுறுத்தி இருக்கிறார் ராஜமன்னார் கமிட்டி அமைக்கப்பட்டது பத்து ஆண்டுகள் கழித்து அதோட அறிக்கை வந்தது அந்த அறிக்கையுடைய தாக்கம் என்னவா இருந்தது என்ன செய்தாங்க அந்த அறிக்கை வச்சு அந்த அறிக்கையினுடைய தாக்கப்படி நாங்கள் வந்து ஒன்றிய அரசுக்கு மாநிலத்தினுடைய உரிமைகள் என்னென்ன என்பதை கேட்டு எங்களுக்கு மாநில சுயாட்சியும் வேண்டும் மாநிலத்தின் உரிமைகள் வேண்டும் என்பதை பற்றி அன்றைக்கு எல்லா விதமான அழுத்தங்களும் கொடுக்கப்பட்டன ஆனால் எந்த அழுத்தத்துக்கும் பதில் கிடைக்க வேண்டும் ஒரு குழு அமைப்பது என்ன பயனளிக்கும் இன்றைக்கு ஆண்டுகள் வலியுறுத்தியது நடக்காது இன்றைக்கு ஒத்த கருத்துடைய பல்வேறு மாநிலங்கள் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கின்றன மாநிலத்திலே மாநில அரசுக்கு பல்வேறு அதிகாரங்கள் வேண்டும் என்பதை கருத்து பல்வேறு மாநில அரசுகளிடத்திலே இருக்கிறது இந்த புதிய எழுச்சி புதிய தெம்பை நமக்கு இன்றைக்கு தந்திருக்கிறது ஆனால் எதையுமே நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னெடுத்து சென்றால் தான் வெற்றி பெற முடியும் என்பதிலே மற்ற மாநில முதல்வர்களுக்கும் மாநில அரசுகளுக்கும் நம்பிக்கை இருக்கிறது எதிர்க்கட்சி ஆளுகள் குறிப்பாக எதிர்க்கட்சி ஆளுகிற அதாவது பாரதிய ஜனதாவுக்கு கட்சி இல்லாத மாநிலங்களை ஆளுகிற முதலமைச்சர்களுக்கெல்லாம் நாம் முன்னெடுத்து செல்கின்ற அந்த காரணங்கள் வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது எனவே அவர்களும் நம்மோடு இணைந்து ஏற்கனவே போராட்டால் யாரும் நம்மோடு இணைந்து அந்த அளவுக்கு போராட முன்வரவில்லை இப்பொழுது நிச்சயமாக நாம் முன்னெடுக்கும் அந்த போராட்டத்துக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாநில உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு மற்ற மாநிலங்களும் தங்களுடைய உரிமைகளை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே முன் வருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருப்பதால் தான் இப்பொழுது புதிய அழுத்தத்தை கொடுத்துக்கணும் திமுக முழுமையான அறிக்கை கிடைக்கப்போது ஏன் ஆட்சி காலம் அறிவிப்பது தேர்தலுக்கான அரசியலுக்குன்னு பாஜக விமர்சனம் இருக்கு எங்களை பொறுத்தவரை எங்களை பொறுத்தவரை அடுத்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் தொடர்ந்து தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வருவார் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம் தெளிவாக சொல்லியிருக்கிறோம் தேர்தலுக்காக எந்த விதமான காரியங்களையும் நாங்கள் முன்னெடுப்பவர்கள் அல்ல மக்கள் பிரச்சனைகளுக்கான காரியங்களைத்தான் முன்னெடுப்போம் அதில் வெற்றி பெறுவோம் எனவே இந்த இரண்டாண்டு காலம் என்பது என்னால் ஒருவொரு காலத்துக்குள்ளே விரைந்து விசாரிக்க முடியாது என்பதால் தான் சொல்லியிருக்கிறோம் ஆனாலும் விரைந்து விசாரிப்பதற்கான நடவடிக்கைகளை எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் எடுப்பார்கள் தொடர்ந்து அவர்தான் முதலமைச்சராக இருப்பார் மக்கள் அவரைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள் அதாவது என்எம்சி அதாவது நீட் எப்ப வந்து இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே தான் நீட் வந்தது எனவே என்எம்சி நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் அதன் மூலமாகவும் திணிக்கப்பட்டது எனவே அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கின்றன எனவே ஏதாவது அதில் தீர்ப்பு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் இருக்கிறோம் எய்ம்ஸ் அதே போல ஜிப்மர் போன்ற நிறுவனங்களுக்கெல்லாம் விளக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படி எய்ம்ஸ் இருந்து அவர்களுக்கு விளக்கு கொடுத்திருக்கிற பொழுது எங்களுக்கு ஏன் கொடுக்க என்கின்ற கேள்வியையும் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம் எனவே நீட் சம்பந்தமான வழக்கு வருகின்ற பொழுது தமிழ்நாட்டினுடைய மாணவர்களுடைய நலன் பாதிக்கப்படக்கூடாது என்கின்ற வகையிலே அதில் விதிவிலக்கு பெறுவதற்கு நாங்கள் முழு முயற்சி எடுப்போம் ஏற்கனவே அதற்காக முழு முயற்சி எடுத்து விதிவிலக்கு பெற்றோம் ஆனால் என்எம்சி வந்ததனால் தொடர்ந்து நீட் வந்துவிட்டது கல்வி கல்கரன் அரசுங்களா அதாவது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன கரண்ட் லிஸ்டில் வந்து கல்வியை கொண்டு வர வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கை அது சார் நான் நீட்டை வந்து நாங்கள் ஏமாற்ற வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் நீதிமன்றத்தின் மூலமாக அதற்கான தீர்ப்பை பெற முடியும் என சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பினோம் அது திரும்பி வந்து விட்டது எனவே நீதிமன்றத்தின் மூலமாக ஏன்னா தமிழக மாணவர்களுடைய நிலைமை உயர் நீதிமன்றத்துக்கு எடுத்துச் சொல்லப்படும் அங்கே எடுத்து உச்ச நீதிமன்றத்தில் எடுத்துச் சொல்லப்படுகிற பொழுது அதற்கான மதிப்பு கொடுக்கப்படும் ஏழை எளிய மாணவர்களுடைய கல்வி கனவு பாதிக்கப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அந்த நீட் என்பது சிபிஎஸ்சியினுடைய பாடத்திட்ட அடிப்படையிலே மட்டுமே நடைபெறுகிறது எனவேதான் பல மாணவர்கள் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூறு வாங்கினவன் கூட அங்கே பாதிக்கப்படுகிறான் ஆனால் சிறந்தவர்கள் நீட் இல்லாமல் வந்தவர்கள் தான் தலை சிறந்த மருத்துவர்களாக இன்றைக்கும் இருக்கின்ற சூழ்நிலையை நாம் கண்டு எனவே நீட்டுக்கு நாங்கள் சட்ட போராட்டத்தின் மூலமாகவும் விதிவிலக்கு பெற முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு கட்சி அவர் அவரை பொறுத்தவரைக்கும் தொடர்ந்து ஒரு மூத்த அமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர்ட்ட மன்னிப்பு கேட்டுவிட்டார் தொடர்ந்து வருத்தம் தெரிவித்திருக்கிறார் தெரியாமல் நடந்து விட்டது நான் வேண்டும் என்று சொல்ற ஏதோ ஒரு நோக்கத்தோடு நான் பேசியது தவறாக போய்விட்டது கொள்ளுங்கள் என்று அறிக்கையும் இப்படி பல்வேறு காரணங்களை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அவர் கடிதம் மூலமாகவும் நேரிடையாகவும் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார் மக்கள்கிட்ட தான் மன்னிப்பு கேட்டிருக்கார் மக்களிடம் அதாவது ஒரு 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 தவறு செய்தவன் அந்த தவறுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று சொல்லி வருத்தம் தெரிஞ்சு அந்த தவறு நடந்து விட்டது இனிமேல் நடக்காது அந்த நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி ஒப்பு மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பது பெருந்தன்மை மன்னிக்காது உங்களுக்கு நான்

எங்க அத்தனை இதுக்கு இன்னைக்கு வந்து போக்சோ சட்டத்தை வந்து மரண தண்டனை கொடுக்கிற அளவுக்கு அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் போக்ஸோ சட்டத்தில் ஒருத்தர் வந்து ஈடுபட்டு அவர் போக்சோ குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை என்று சொல்லி இருக்கிற முதலமைச்சர் எங்க முதலமைச்சர் அதை பத்தி உங்களுக்கு எங்க இதுல பொறுத்த வரைக்கும் ஆமா அதை பத்தி உங்களுக்கு எங்களுடைய முதலமைச்சர் அதை பார்த்துக் கொள்வார் இல்லங்க இது வந்து நாங்க அவர் தனிப்பட்ட பேசி இருக்காரு அதுக்கு வந்து முடிந்த மன்னிப்பு கேட்டாரு பொதுமக்கள்கிட்ட மன்னிப்பு உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டா மன்னிக்க தெரிஞ்சவங்க